Hi guys, வணக்கம் and welcome back to my channel Raaghav's Endless Journey. Guys, இன்றைக்கி வந்து நம்ம லாவோஸில் இருக்கோம். லாவோஸில் vientiane அப்படிங்கிற கேபிட்டல் சிட்டியில் இருக்கோம். இந்த கேபிட்டல் சிட்டிலேருந்து vangvieng அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த வேனில் தான் போக போகிறோம். இந்த வேன் ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் வந்து கிளம்பிடுவாங்க. இங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ரைவ். அங்கே போனோம்னா அங்கே வந்து ரிவர், அதுக்கப்புறம் வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளான். ஸோ நான் அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வேனுக்கு வந்து நாங்கள் வந்து hundred and fifty thousand kip வந்து பே பண்ணோம் இந்த லோக்கல் கரன்சிக்கு. ஸோ நீங்கள் இது வந்து சீப்பஸ்ட் வே டு ட்ராவல் அந்த vangvieng அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு. ட்ரெயின் பார்த்தோம், ட்ரெயின் வந்து அந்த பர்டிகுலர் இடத்துக்கு இல்லை போல இருக்குது. கைஸ், இதுதான் அந்த vangvieng அப்படிங்கிற சிட்டியோட டோல்கேட் இது. ஸோ நம்ம அங்கே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த டோல்கேட்டு. ஸோ இங்கே வந்து அவங்க அந்த டோல் பே பண்ணணும். அதெல்லாம் வந்து இந்த வேன் டிரைவர் வந்து பே பண்ணிக்கிறார். அந்த நம்ம டிக்கெட்டில் அதெல்லாம் இன்க்ளூடட். ஸோ வந்துட்டு இங்கே அந்த vangvieng அப்படிங்கிற சிட்டியில் மிடில் வந்து நம்மளை அங்கே விட்டுருவாங்க. ஸோ இங்கேருந்து நான் புக் பண்ணி இந்த ஹோட்டல் வந்து வெரி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால் அங்கேருந்து நாங்கள் நடந்தே வந்துட்டோம். ஸோ நீங்கள் இதை பார்க்குறீங்களே எதிரில் அந்த ஹோட்டல் தான். அந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்சனா vangvieng ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இந்த ஹோட்டலோட ப்ரைஸ் வந்து நான் அங்கே செக்இன் பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்ல ஹோட்டல் கைஸ், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. லொக்கேஷன் வந்து சூப்பரான லொக்கேஷன், அதையும் நான் காமிக்கிறேன். ஸோ இதான் அந்த ரிசப்ஷன். ஒன்ஸ் அந்த செக்இன் ப்ராசஸ் முடித்த உடனே நான் அந்த வியூ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அந்த டீட்டெயில் கேட்டாங்க. நான் அகோடாவில் தான் புக் பண்ணியிருந்தேன். இந்த டீட்டெயில் கேட்டாங்க, அதை செக் பண்ணிவிட்டு உடனே கீ கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம நமக்கு கிடைச்ச ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில்.
One eight three one eight.
Lift எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் பார்க்கல.
ஏ தான்டா,
ஸோ நம்ம ரூம் வந்து இந்த மாடி ஏறின உடனே முதல்லையே இருந்தது.
ஃபஸ்ட் ஃப்ளோர் தான். One seven three one eight. ஏ ம்
த்ரீ ஒன் எயிட் இதான் கைஸ் நம்ம ரூமு. இதுதான் நாம் தங்க போகிற ரூம். லைட் ஆன் பண்ணிக்கலாம்.
ஆல்மோஸ்ட் தான்.
கைஸ், உங்களுக்கு அந்த வியூ காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓ வா,
பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரிவர் ரிவருக்கு அடுத்தது மலை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சரியான வியூ மச்சான். You can access the pool. Restaurant கூட இருக்கு.
அப்படியே அந்த ரூம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ ரெண்டு டபுள் பெட்டாக இருந்தது.
பாத்ரூம்.
தென் வந்து பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பாத்ரூம். நீட்டாகவே இருந்தது காய்ஸ். ஷவரு, அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து டாய்லெட்டு ரெண்டும் நல்லா இருந்தது. ரொம்ப க்ளீனாகவும் இருந்தது. ஸோ அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே மினி ஃப்ரிட்ஜ் இருக்குது, லாக்கர் இருக்குது. தென் அப்படியே உங்களுக்கு வெளியில் வந்து அந்த வியூ காமிக்கிறேன் கைஸ். இதுதான் அந்த வியூ பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம உட்காந்துட்டு இந்த வியூ பார்க்க சூப்பராக இருக்கும். அமேசிங் வியூவில். கொஞ்ச நேரம் நான் இங்கே உட்காந்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நைட் வாக் போனேன். அந்த வீடியோ வந்து நான் தனியாக போடுறேன். தென் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கே வந்து இன்க்ளூடட் இதில். ஸோ அதை பற்றியும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இது நெக்ஸ்ட் டே மார்னிங் கைஸ், நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அந்த பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர். ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே புஃபேயில் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருக்குது. நிறைய இருக்குது கைஸ், நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. டோஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட்டு சாப்பிட்டோம். உங்களுக்கு ஆப்ஷன் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே இருக்குது, நிறைய இருக்குது.
Fried rice, white rice, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சூப்லாம் இருந்தது. இது வந்து சூப் வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து sausage, pork sausage guys. So இதுவும் வந்து சூப்பு தான். இந்த சிக்கன் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ சாலட் இருக்குது, ப்ரெட் இருந்தது. இங்கே வந்து கஞ்சி மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆம்லேட் பண்ணி தராங்க.
அண்ட் then இங்கே வந்து ஜூஸ் இருக்குது, அங்கே வந்து காஃபி. இந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, ஏன் இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். வந்து இதுதான் கைஸ் இந்த ஹோட்டலோட பேக்யார்ட் வியூவு. அப்படியே பாருங்கள். ஸோ நைட்டில் அங்கே நம்ம உட்காந்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலில் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் அமையிறது, ப்ரைஸு கிடைக்கிறதுலாம் வந்து வெரி ரேர். ஈவன் தோ இப்போ வந்து சீசன் தான், அந்த சீசன்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி யூஎஸ் டாலருக்கு வந்து இந்த ரூம் வந்து கிடைக்குது. அப்படின்னும் போது வந்து அது உண்மையிலேயே நல்ல வேல்யூவான ப்ரைஸு. இதில் நீங்கள் மவுண்டன் பார்த்துருப்பீங்க, கீ அப்படியே கீழே வந்து ரிவரு, ரிவர் ஒட்டி இந்த ஹோட்டல் சூப்பராக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கைஸ், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye for now.